அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. நம்ம இன்றைக்கி இரண்டு ஜோதிட விதிகளை பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் கேது இருந்தால், பொதுவாக ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் இருந்தாலே திருமண தடை, தாமதம், பிரச்சனை இதை எடுத்துக்கலாம். அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் நெடுங்காலம் திருமணமாகாமல் இழுத்துக்கிட்டே இருந்து திடீர்னு எதையுமே பார்க்காம கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆனால் போதும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை, அந்த திருமண வாழ்க்கையானது எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. சரி, இப்போது எட்டாம் இடத்துல கேது மட்டும் தனித்து இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர்களுடைய தந்தையினுடைய வர்க்கமானது சரியில்லாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தையினுடைய வர்க்கம், அதாவது அவங்க கூட பிறந்தவங்கெல்லாம் இல்லாமையே இருக்கலாம், ஒரு ஒரே ஒரு நபராக இருக்கலாம், அல்லது கூட பிறந்தவர்கள், தந்தையோட கூட பிறந்தவர்கள்லாம் இருந்தாலும் அவர்களுடைய உறவு சரியில்லாமல் போய்விடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தந்தை மட்டுமே இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இல்லை அவர்களுடைய அப்படியே இருந்தாலும் அவர்களுடன் உறவு இல்லாத ஒரு நிலையானது இருக்கும். சரியா? ரைட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான விதி. புதன் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அந்த நபர், அந்த பாவத்துக்குரிய நபர் டென்ஷனான ஒரு பர்சனாக இருப்பார். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலேயே புதன் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் நீங்களே டென்ஷனான ஒரு ஆளாக இருப்பீங்க. ரெண்டாம் இடத்துல இருந்தாலே குடும்பத்தில் இருக்க எல்லாருமே டென்ஷன் பார்ட்டியாக இருப்பாங்க. நாலில் இருந்தது அப்படின்னா உங்களுடைய தாயார் ரொம்ப அதிகமாக டென்ஷன் வரும்னு எடுத்துக்கோங்க. ஏழாம் இடத்துல இருந்தால் மனைவிக்கு அதிகமாக டெ டென்ஷன் வரும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தைக்கு அதிகமாக டென்ஷன் வரும் அப்படி எடுத்துக்கங்க. புதன் எங்கே இருக்காரோ அந்த காரக உறவானது அதிகப்படியான டென்ஷன்லேயே இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து இரண்டு ஆன்மீக துணுக்குகள் பார்க்கலாம். நீங்கள் காலையில் விளக்கேற்றி ஒரு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த காலகட்டங்கள், அந்த நேரத்தில் பெருமூச்சு விடக்கூடாது. உங்களுடைய மூச்சு காற்று இறைவன் மேலே படக்கூடாது. அதனால் பெருமூச்சானது நீங்கள் விடாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையில் சாமி படங்களோட மறைந்த நபர்கள், மனை மறைந்த முன்னோர்களுடைய ஃபோட்டோக்களை வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. மனிதனும் தெய்வமும் ஒன்றாக முடியாது. அதை கொஞ்சம் பக்கத்தில் தள்ளி தான் வைக்கணும். சரிங்களா நண்பர்களே? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் நம்ம ஜோதிட வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட ஆலோசனைகளுக்கும் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய நம்பர் இருக்குது. சரி, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.